மயிலாடுதுறையில் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட அச்சுதராயபுரம் கௌரி மாரியம்மன் கோயிலின் 57ம் ஆண்டு தீமிதி திருவிழா. 15 அடிக்கு மேல் கம்பிகளை கொண்டு வாயில் அலகு குத்தி கொண்டு பக்தர்கள் தீ மிதித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது அச்சுதராயபுரம் கிராமம். இங்கு மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற கிராம தெய்வமான கௌரி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயிலில் நேற்று 57ம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இக்கோயில் சுமார் 2000 குடும்பங்களுக்கு குலதெய்வமாக உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தீமிதி திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு 57ம் ஆண்டு தீமிதி திருவிழாவையொட்டி இக்கோயிலை சுற்றியுள்ள கிராம மக்களும் குலதெய்வமாக வழிபடுவோரும் கடந்த ஒரு வாரத்திற்கு காப்பு கட்டி விரதம் இருந்து வருகிறார்கள். நேற்று தீமிதி திருவிழாவை ஒட்டி கரகம், பால்குடம், அலகு காவடிகளை காவேரி ஆற்றங்கரையிலிருந்து புறப்பட்டு கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் கரகம், காவடிகளுக்கு தீபாராதனை எடுத்து பொதுமக்கள் வழிபட்டனர். தொடர்ந்து கோயிலை வந்தடைந்தது. பின்னர் கோயில் எதிரில் அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் மேளதாளம் முழங்க விண்ணை பிளக்க வைக்கும் வான வேடிக்கை நடைபெற கரகம், அலகு காவடிகள் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதி திருவிழா நடைபெற்றது. இத்தீமிதி திருவிழாவை மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சுமார் 5000 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டுகளித்தனர்.